ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி மட்டன் குழம்பு தாங்க குக்கரில் வைக்க போகிறோம். வாங்க குக்கரில் எப்படி செய்யலான்றத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, இன்றைக்கி நான் 1 கிலோ மட்டன் இளாட்டு கறியாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் இருத்துட்டு வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி எப்படி குக்கரில் செய்யலாம், குழம்பா ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். சூடாகட்டும். நம்ம குக்கர் சூடானதுக்கப்புறம் நம்ம இது கூட நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 4 to 5 teaspoon நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 பட்டை, 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை. இதை நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம பொரிய விடணும். பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதும் நம்ம இது கூட நான் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அந்த வெங்காயத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கலாம். வதங்கி வரட்டும். இதை நம்ம வதக்கிட்டு இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். இதை நம்ம வதக்கிட்டு இது கூட நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துப்போம். பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி நம்ம அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். நான் அரைச்சி வச்சுருக்கேன் விழுதாக, அதை ஒரு 2 டீஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கி வருது இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இதையும் நல்லா பச்சை வாசனை போகணும். நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதங்குது. நல்லா வதக்கிட்டு நம்ம இது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இது கூட நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு இல்லையா? இது கூட நம்ம தக்காளி 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதக்கிட்டுருக்கேன் இல்லையா? நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கி வரணும். இப்போ நம்ம 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா எண்ணெய் நல்லா வதக்குங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா வதங்கிடுச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டனை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு மட்டனை சேர்த்துங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் மசாலாவோட நல்லா சேர்த்து கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இது கூட நம்ம இப்போ 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கிண்டி விடுங்க. ஃபுல்லாக நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டிட்டு இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கிண்டியாச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் மட்டன் தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம கிண்டி விடலாம். மட்டனோட எல்லா மசாலாவையும் நம்ம நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடுவோம். நல்லா வதக்கணும். இது நமக்கு மட்டன் வந்து தண்ணி விடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ தண்ணி விடும். இப்போ என்ன செய்யலாம், நம்ம ஏற்கனவே 1 டீஸ்பூனுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ 2 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லா மசாலாவையும் நம்ம உப்பு எல்லாம் சேர்த்து மட்டனோட எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி விடுது இல்லையா? இந்த ஸ்டேஜில் நான் 3 to 4 class தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மட்டன் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்குது அளவு சேர்த்து பார்த்துங்க. பார்த்துக்கிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 3 to 4 whistle வச்சிங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஃபுல்லாக கிண்டி விட்டு நான் கரெக்டாக பார்த்துக்கிட்டேன். உப்புலாம் அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்போ மூடி போட்டுடலாம். 3 to 4 whistle வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம என்ன செய்யலாம், இதுக்கு தேங்காய் கசகசா நம்ம அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கணும். அது தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க, இப்போ குழம்பு எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். 4 விசில் விட்டேன். இப்போ குழம்பு ரெடியாகி இருக்குது. இது கூட நம்ம கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அரைச்சி வச்சாலே தேங்காய் விழுது அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, இதை நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக இந்த இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கசகசா தேங்காய்லாம் அரைச்சிருக்கும் போது குழம்பு ரொம்ப திக்னஸாக வரும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம குக்கர் திரும்பவும் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுட்டோம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு 2 விசில் விட்டு குழம்பு எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு பாருங்கள் ரெடியாகி வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த டைமில் நம்ம மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நமக்கு ரெடி. கம்ம கம்ம நல்லா வாசனையாக வருது. குக்கரில் நம்ம குயிக்காக டக்குன்னு செய்யலாம். இதே போல் நீங்கள் மசாலா நான் சொன்ன அளவெல்லாம் போட்டு கரெக்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா வரும். எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம இட்லி, தோசை, சாப்பாடு இது கூட சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.